So எல்லாருக்குமே வணக்கம் காய்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி என்ன வந்து ரிப்பேர் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேல்ப் மசாஜர். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கிட்ட இருக்கும். ஆனால் இது வந்து சார்ஜர் போட்டால் ஆனால் சார்ஜர் ஏறுற இண்டிகேஷன்லாம் காமிக்குது. ஆனால் வந்து ஆன் ஆக ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ அது என்னன்னு தெரில. நம்ம இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் சார்ஜர் வந்து போடுறேன் பாருங்களாம். வந்து சார்ஜர் போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு ஆன் பண்ணுறாங்க பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் லைட் எரியும் பாருங்கள். ஸோ அந்த லைட் எரிஞ்சிச்சின்னா வந்து சார்ஜர் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகுது. பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் லைட் எரியுது பாருங்கள், சார்ஜர் ஆகுது. ஆனால் வந்து ஆன் ஆக மாட்டேங்குது. அதுதான் என்னென்னு இப்போ ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதான் என்னன்னு தெரியல. இப்போ வந்து கழட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம இது வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்னன்னு பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூலாம் எதுவுமே கொடுக்கல. ஸோ நம்ம வந்து ஒரு டெஸ்டரை வச்சு இங்கே நடுவில் இதுமாரி கழட்டி பார்ப்போம். ஆனால் இது கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டேங்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது. ஏதோ க்ளூ மாரி போட்டு வந்து ஒட்டியிருக்காங்களாட்டுக்கு. சரி, இதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கழட்டிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கழட்டுற மாரி ஃபுல்லாக காமிச்சா லென்த்தாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த மூடியை கழட்டினோடனே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து கழட்டுற போல் இருக்க மாட்டுக்கு. இது வந்து கார்னர்லாம் ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் மெயினான இதாட்டுக்கு. இப்போ வந்து நம்ம இதில் இருக்கிற ஸ்க்ரூஸையும் வந்து நம்ம வந்து கழட்டுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக ஸ்க்ரூலாம் வந்து நம்ம வந்து கழட்டி முடிச்சாச்சு. ஒரு ஆறு ஸ்க்ரூவோ என்னமோ இருக்குது. வந்து பாருங்கள், ஆறு ஸ்க்ரூ கிட்ட இருக்குது நம்மள்கிட்ட கரெக்டாக. சரி, இந்த ஸ்க்ரூலாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சுப்போம். ஏன்னா வந்து போடும் போது அப்புறம் மிஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற இந்த மூடியை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். இதுவும் கொஞ்சம் வந்து டைட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இடையில வந்து இப்படி இது பண்ணி விட்டால் வந்துடும். இப்போ இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணால் இப்போ வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மேலே ஒரு போர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் கண்ட்ரோலு. அது அந்த சுவிட்ச் ஆன் பண்ணால் தான் நம்மளுக்கு இது வந்து ரன்னிங் ஆகும். ஸோ அப்போ அந்த போர்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்க்ரூ கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சுவிட்சு கண்ட்ரோலு வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. அதுமாரி மேலே அந்த அந்த பிளாக் கலர் இதையும் கழட்டிட்டோம், மூடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போர்டு ஒன்று இருக்குது பாருங்கள், சர்க்கியூட் போர்டு. அதில் ஆன் பண்ணால் தான் வந்து ஆன் ஆகணும், ஆனால் ஆன் ஆகலை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து இருக்குது. பே ஸோ பேட்ரி நம்ம அப்புறமா செக் பண்ணுவோம். இப்போ வந்து அதேமாதிரி இப்போ வந்து ஃபுல்லாகவே அதை நம்ம வந்து கழட்ட போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு நாலஞ்சு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்குறாங்க இதில் சுற்றி. அதுதான் வந்து மோட்ரு ஆட்டுக்கு. ஸோ நம்ம அதை கழட்டி நம்ம மோட்டரையும் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணணும்ல, அதனால் வந்து நம்ம அதையும் வந்து கழட்டிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஸ்க்ரூ கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அதையும் வந்து நம்ம வந்து கழட்டிடுறேன். இப்போ வந்து கழட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து கழட்டியாச்சு. கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரொட்டேட் பண்ணுறது இதாட்டுக்கு. சரி, நம்ம இதெல்லாம் வந்து இப்போ எடுக்க வேணாம். அங்கே ஒன்று ஒரு சார்ஜர் யூஎஸ்பி கிட்ட போர்டு கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம வந்து க அந்த பின்னை வந்து கழட்டிடுவோம். சரி, இப்போ நம்ம அதை வந்து ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம செக் பண்ணுறது தான் இப்போ நம்ம வேலை. இப்போ வந்து பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா அறநூறு எம்ஏஹெச் கிட்ட போ போட் போட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம பாக்ஸில் எவ்வளோ போ கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பேட்ரி எம்ஏஹெச் எவ்வளோ மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது எம்ஏஹெச்னு போட்டுருக்காங்க. ஆனால் நமக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு எம்ஏஹெச் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆனால் நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் நம்ம பேட்ரியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பேட்ரியாக தான் இருக்குது. பேக்கப் வந்து அவ்வளோவா ஒரு எதிர்பார்க்க முடியாது. மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்தமாரி தான் யூஸ் ஆக மாட்டுது. சரி, இப்போ நம்ம வந்து இதுதான் பார்த்திங்கன்னா மோட்ரு. இது வந்துலாம் பார்த்திங்கன்னா அதில் சுற்றக்கூடிய அந்த மசாஜரோட இதாட்டுக்கு. சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம மோட்ரு வந்து இப்போ நல்லா ஓடுதான்னு நம்ம வந்து ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிப்போம். ஏன்னா வந்து மோட்ரு வந்து ரன் ஒர்க்கில் இருக்குதான்னு வந்து நம்ம பார்த்துக்கிட்டா தான் உண்டு. அப்புறம் வந்து நம்ம வந்து பேட்டரியை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது மேலே வந்து ரொட்டேட் ஆகிறது தெரியறதுக்காக இப்போ ஒரு பின்னை வந்து நம்ம வந்து அதில் கனெக்ட் பண்ணி வைக்கிறேன். இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து பவர் சப்ளை வந்து கொடுக்கணும். பவர் சப்ளை கொடுத்து இது வந்து ரன் ஆகுதான்னு நம்ம வந்து செக் பண்ணுவோம். இப்போ இது பவர் சப்ளை வந்து கொடுக்கறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்கிட்ட வந்து ஒரு நைன் வோல்ட்டு ஹெச்டபிள்யூ பேட்ரி ஒன்று இருக்கும். அதில் தான் இப்போ வந்து நம்ம வந்து டெஸ்டிங் பண்ண போகிறோம். இருங்க, அந்த பேட்டரியை வந்து நம்ம எங்கே வச்சோன்னு தெரியல வேறு. அந்த பேட்டரியை வந்து எடுக்கிறேன். இப்போ இதுதான் நைன் வோல்ட்டு ஹெச்டபிள்யூ பேட்ரி. இப்போ நம்ம வந்து இந்த இதை வச்சு பவர் சப்ளை கொடுத்து மோட்ரு வந்து ரன் ஆகுதான்னு வந்து பார்ப்போம். இப்போ இப்போ வந்து கொடுத்து பார்ப்போம். வந்து ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு சரி எதில் வேணாலும் கொடுக்கலாம், அதெல்லாம் வந்து ஒன்றாகாது. இப்போ வந்து கொடுத்து பார்ப்போம். நான் ஓட மாட்டேங்குது. ஒரு சரியாக நம்ம வந்து டச் பண்ணலையோ. இப்போ எல்லா கனெக்டருமே நம்ம வந்து கழட்டிடுவோம். இப்போ எல்லா கனெக்ட் பண்ணுறதெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து மோட்டரோட கனெக்டர் அந்த வந்து போர்டில் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க, அதையும் கழட்டியாச்சு. இப்போ நம்ம அதையும் தனியாக கழட்டியாச்சு. இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி கொடுப்போம், சார்ஜ் டெஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் வச்சு பார்ப்போம் ஓடுதான்னு என்னென்னு. இருங்கோ, இப்போ வந்து பவர் சப்ளை வந்து கொடுக்குறேன். ரன் ஆகுதான்னு தெரியல, ரன் ஆக மாட்டேங்குது. ஒரு நாள் சரியாக ஆ பா ஓகே, இப்போ சுற்றிச்சு. ஓகே, அப்போ மோட்ரு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் ஓடுது, பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா தான் ரொட்டேட் ஆகுது, ஃபாஸ்ட்டாக தான் ஓடுது, எந்த ஃபால்ட்டும் மோட்டரில் இல்லை. அப்போ ஒரு வேளை பேட்ரியில் இருக்குமோ நான் நம்ம பேட்டரியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெஸ்டிங் பண்ணுவோம். ஓகே, இப்போ மோட்ரு வந்து இப்போ பிரச்சனை இல்லைன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மோட்டரை வந்து வச்சுட்டு இப்போ வந்து அடுத்து வந்து பேட்டரியை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது வந்து சர்க்யூட் போர்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட மல்டிமீட்ரு வந்து கிடையாதுங்க. அப்போ அதுதான் என்கிட்ட வந்து ஒரு வீக்னஸாக இருக்குது. மல்டிமீட்ரு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து இப்போதைக்கு இல்லை. இப்போ அதனால் இப்போ நம்ம பேட்டரியில் வந்து பவர் சப்ளை இருக்குதா நான் எப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேட்டரியோட கனெக்ஷன் ஒயர் வருது பார்த்தீங்களா, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு. இப்போ அதில் வந்து வச்சு பவர் வருதா இல்லை பேட்ரி வந்து டெத்தாக இருக்கான்னு வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிப்போம். அதனால் வந்து எப்படி செக் பண்ண போனால் அதே வந்து த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்டில் இருக்கிற ஒரு மோட்ரு ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மோட்ரை வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ளஸ் மைனஸ் பேட்ரி கனெக்டர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து வச்சு நம்ம வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து ஓடிச்சுன்னா பேட்ரி வந்து பவர் இருக்குன்னு அர்த்தம், இப்போ பேட்ரி வந்து ஒர்க் ஆகும்னு அர்த்தம். இப்போ நான் அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இருங்க வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வைக்கிறேன், கனெக்ஷன் கொடுக்குறேன். ஒரு ஒரு நிமிஷம் சரியாக நான் மாற்றி வச்சு பார்க்குறேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டச் ஆக மாட்டேங்குது சரியாக. இப்போ வந்து கொடுத்து பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து கீழே ஓட்டுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு உங்களுக்கு துள்ளிச்சுட்டா பாருங்கள். அப்போ வந்து மோட்ரு வந்து ஓடுது. ஸோ அப்போ வந்து பேட்ரியும் வந்து ப பவர் வந்து இருக்குது. அப்போ வந்து பேட்ரி வந்து பவர் இருக்குது. அப்போ ஒரு வேளை ப்ராப்ளம் வந்து ஒரு வேளை அந்த சர்க்யூட் போர்டு. இப்போ வந்து இன்னொரு விஷயம் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு இன்புட் வந்து பேட்டரியில் வந்து பவர் சப்ளை வந்து கொடுக்குறோமா, அதை வந்து மோட்டருக்கு அவுட்புட் சப்ளை வருதான்னு வந்து ஒரு டெஸ்டிங் பண்ணிப்போம். இப்போ எப்படின்னா அதே சேம் அதே மாதிரி தான் இப்போ வந்து நம்ம கொடுத்து பார்க்க போகிறோம். ஒரு வேளை நம்மளுக்கு வந்து இன் பேட்ரி நல்லா இருந்து இன்புட்டில் சார்ஜும் ஏ சாரி சார்ஜரும் ஏறி நம்மளுக்கு வந்து அவுட்புட் மோட்டருக்கு வராமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் போர்டு கூட பிரச்சனையாக இருக்கலாம். நம்ம வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறோன்னா சேம் அதே ப்ராசஸர் தான். இப்போ இப்போ வந்து நம்ம அந்த பின்னை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு மோட்டருக்கு வர அவுட்புட் ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருப்பி அதே மோட்டரை வந்து இன்னொரு மோட்ரு வச்சுருந்தோம் பாருங்கள், இப்போ டெஸ்டிங் பண்ணது, அதே வந்து திருப்பி வந்து கொடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அவுட்புட் வருதான்னு. நம்மளுக்கு அந்த மோட்ரு வந்து ரன் ஆகலைனாலும் நம்மளுக்கு வந்து இந்த மோட்டரை வச்சு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா வந்து நம்மளுக்கு க அவுட்புட் வந்து கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். ஸோ அந்த மோட்ரு வந்து லோ வோல்ட் லோ கம்மியான அவுட்புட் வந்தாலும் ரன் ஆகாமல் இருக்கலாம். இந்த மோட்டரை வச்சு நம்ம எதுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இதை பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு வரல. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் தான் நம்மளுக்கு இருக்குது. பட்டனையும் அமுக்கி பார்க்குறேன், ஆனால் ஒர்க் ஆகலை. அந்த பட்டன் அமுக்குனா மோட்ரு வந்து ஓடணும். ஸோ அப்போ நம்மளுக்கு பிரச்சனை வந்து பே பேட்டரிலையும் இல்லையா மோட்டர்லையும் இல்லை, நம்மளுக்கு பிரச்சனை ஃபுல்லாக அந்த சர்க்யூட் போர்டில் தான் இருக்குது. சரி, நம்ம வந்து இப்போ இந்த போர்டை வந்து நம்ம தூக்கி போட வேண்டிதான். போர்டு நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்ம வந்து இப்போ என்ன அதுக்கு பதில் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து நம்ம வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியை வந்து நம்ம டிசால்ட்ரிங் பண்ணி நம்ம அந்த பேட்டரியை தனியாக வந்து கழட்டிடுவோம். இப்போ பே இந்த போர்டை நம்மளுக்கு பதில் நம்ம வேறு போர்டை வந்து நம்ம இது பண்ணி வேறு மெத்தடில் தான் நம்ம அதை வந்து ஒர்க்காக போய் வைக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து இந்த போ பேட்டரியை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்துருவோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேட்டரியை வந்து தனியாக வந்து கழட்டி எடுத்தாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும்.
இப்போ நம்ம இந்த மோட்ரு சாரி இந்த பேட்டரியை வச்சு நம்ம அந்த மோட்ரு வந்து ஓடுதான்னு ஒரு வாட்டி டெஸ்டிங் பண்ணி பார்ப்போம். இப்போ கனெக்ஷன் வந்து நான் கொடுக்குறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் ரொட்டேட் ஆகுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள். ஸோ அப்போ வந்து கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு அந்த போர்டு தான் வந்து நம்மளுக்கு போயிடுச்சு. சரி, இப்போ நம்ம இதை எப்படி வந்து நம்ம இது பண்ணுறதுன்னு நம்ம வந்து பார்ப்போம். இப்போ
இப்போ வந்து இதை நம்ம இதை எப்படி ஒர்க்கு பண்ண வைக்க போகிறோன்னா, இந்தமாதிரி சார்ஜிங் மாடல் போர்டு ஒன்று, நெக்ஸ்ட்டு வந்து சுவிட்சு, இது ரெண்டுமே எங்கேயாவது நம்ம பக்கத்தால் நம்ம ஊரில் இருக்கிற எலக்ட்ரானிக் ஷாப்பில் வந்து கிடைக்கும். ஒரு பதினஞ்சு ரூபா செலவுக்கிட்ட தான் வரும். அந்த மாடியில் ஒரு பத்து ரூபா வரும், சுவிட்ச் ஒரு அஞ்சு ரூபா வரும். இப்போ இதுதான் வந்து நம்ம வந்து இதில் தான் கனெக்ஷன் பண்ணி நம்ம வந்து ஒர்க் ஆக வைக்க போகிறோம்.
இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதுக்கு வந்து ஒயர் கனெக்ஷன் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஒயர் கனெக்ஷனாக பேட்ரி வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டு மோட்ரு சுவிட்ச் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதில் வந்து எல்லாத்தையும் வந்து சால்ட்ரு பண்ணிக்கலாம். நான் சால்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி கனெக்ஷன் நான் கொடுத்துருக்கேன்னு டீட்டெயிலாக காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. நடுவில் ரெண்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள், ப்ளஸ் மைனஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் நடுவில் இருக்கிறது. அடுத்த கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்தாண்ட ரைட் சைடு வருது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் ஒயர் வந்து ப்ளஸ்ஸு. அது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சிலையும் அதுக்கப்புறம் பா
சுவிட்சிலையும் அப்படியே அந்த மோட்டரோட ஒயரும் கனெக்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் வந்து ப்ளஸ்ஸு, அது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பேட்ரியோட வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஓடும் பாருங்கள். இப்போ ஓடுதை நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஒரு தாட்டி அந்த இதை மாட்டிட்டு இப்போ நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். சுத் நல்லாவே ஓடுது, நல்லாவே சுற்றுது. பார்த்தீங்கனாலே வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து இதுக்கான ப்ராப்ளத்தை வந்து நம்ம வந்து சரி பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணுறது தான், அசம்பிள் பண்ணுறது தான் இப்போ நம்ம வந்து வேலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் பகுதியில் இருக்கிற சுவிட்சு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்களா அந்த ஓட்டையில் சுவிட்ச் வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக
ஹோல்ஸ் வந்து சால்ட்ரிங் அயனை வச்சு பெருசாக்கி நம்ம அதில் வந்து இப்போ சுவிட்சை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேட்டரியை ஓட்டிட்டு அந்த போர்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் பார்த்திங்கன்னா வச்சு ஓட்டிட்டு இதை வந்து கவர் பண்ண வேண்டியதான். இப்போ நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இது ஒர்க் ஆகுதா நான் வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ரெடியும் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒர்க் ஆகுதா நான் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து நம்ம வந்து சுவிட்சை வந்து ஆன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் பாருங்கள், அந்த போர்டை வந்து நான் எங்கே வந்து இது பண்ணியிருக்கேன்னு அதில் லைட்டாக கட் பண்ணிட்டு அந்த போர்டை வந்து நம்ம அப்படியே க்ளூ வச்சு ஒட்டிட்டேன். ஃபுல்லாக சுற்றி ஃபெவிக்விக்கும் வச்சு ஒட்டிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஆன் பண்ணிடுறேன். ஓகே, நல்லாவே சுற்றுது, ஃப்ரீயாகவே சுற்றுது, சூப்பராகவே ஒர்க் ஆகுது. ஒர்க் ஆகாமல் இருந்ததை நம்ம வந்து இப்போ வந்து சரி பண்ணி ஓட வச்சாச்சு. ஒரு சிம்பிளான இது மட்டும்தான், அந்த போர்டு மட்டும்தான் போயிருக்கு. அந்த போர்டுக்கு பதில் நம்ம வேறு மெத்தடில் வந்து நம்ம அதை வந்து ஒர்க் பண்ண வச்சிட்டோம். ஸோ ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.